சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
KATHOLIKA MALAR சார்பாக இந்த பாத யாத்திரை வர்றவங்களை பற்றி நேர்காணல் எடுத்துட்டு இருக்கோம். இந்த பாத யாத்திரையோட நோக்கத்தை பற்றி கொஞ்சம், எதுக்காக இந்த பாத யாத்திரை போறீங்க அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
அதாவது பாத யாத்திரை திருப்பயணம் அப்படின்னு சொல்றோம்ல, சில பேர் கிண்டல் பண்ணலாம், என்ன அவனுங்க ஏன் பஸ்ல நடந்து தான் போகணுமா, பஸ்ல போனா ஏத்துக்க மாட்டாங்களா கேள்வி வரலாம். முதல்ல பழைய திருச்சபையில பாத்தீங்கன்னா இறை அன்னை வானதூதர் சொல்றாரு, கபிரியேல் தூதர், உங்க உறவினர் எலிசபெத் கருத்தாங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மா சொல்றாங்க ஆச்சரியப்பட்டு, கடவுளால் ஆகாது எங்கன்னு சொல்லும் போது உடனே நடந்து அவங்களும் சூசையப்பரும் கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர்கள் தள்ளி, 60 கிலோமீட்டர் தள்ளி அவங்க வீட்டுல போய் நடந்தே போய் சந்திக்கிறாங்க. அப்ப தொடங்கின யாத்திரை இஸ்ராயல் மக்களை ஆண்டவர் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மோசே தலைமையிலே அழைத்து வந்த யாத்திரை. இப்படி எத்தனையோ பாத யாத்திரை இருக்கும்போது இந்த காலத்தில் இது நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரையிலும் பாத யாத்திரை என்பது ஒருவரை புதுப்பித்துக் கொள்ள தான். அதாவது நான் மனிதனாக இருக்கிறேனா, கடவுள் சொல்றாரு பாருங்க, ரெண்டே கட்டளை தான் கிறிஸ்துவ மதத்துல. ஒண்ணு, கடவுள் அன்பு செய், என்ன நீ அன்பு செய், உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு வலிமையோடும் நீ அன்பு செய். ரெண்டாவது, நீ உன்னை நேசிப்பது போல உன் அயலானை நேசி. இந்த ரெண்டு கட்டளை தாங்க. எனவே இந்த பாத யாத்திரையில பாத்தீங்கன்னா இந்து சமயத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய சமயத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்தவர்கள் மும்மதமும் சங்கமிக்கிற இடம்தான் பாத யாத்திரை. காரணம், இதில் மதங்கள் அல்ல, மாறாக மனிதநேயம். அப்போது பாத யாத்திரையாக நான் வரும்போது என்னையே நான் அலசி பார்த்துக் கொள்கிறேன். நான் இந்த சமுதாயத்திற்கும் இந்த நாட்டிற்கும் மற்றவருக்கும் உகந்தவனாக நான் இருக்கின்றனா, என்னையே நான் திருப்பி பார்த்துக் கொள்கிறேன். இந்த 10 நாட்களிலே குடும்பத்தெல்லாம் விட்டு நடைபாதையா வரோம். இந்த நேரத்துல என்னையே நான் உறுத்திக்கிறேன். அதாவது காவி உடை அணிஞ்சு நான் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கலாம், நீங்க வருவங்களாம் பாத்தீங்கன்னா சாதாரண ஆள் இல்லை, எல்லாம் பெரிய பெரிய அவங்க. தண்ணியை தாழ்த்திக்கிறது தான் காவி. நான் கடவுளின் முன்னால் ஒன்றும் இல்லாதவன் என்று தன்னையே உறுத்தி கொண்டு எங்களையே தாழ்த்தி கொண்டு இங்க ஓரத்துல படுத்துட்டு ஏஞ்சி போறோம், எல்லாம் பண்றோம். இந்த திருப்பயணம் என்னை சுத்திகரிக்க வேண்டும், என்னால் இந்த நாட்டிற்கு நல்ல பயன் கிடைக்க வேண்டும், என்னால் மற்றவருக்கு உதவுபவனாக நான் இருக்க வேண்டும் என்பதை மாற்றுவதுதான் இந்த திருப்பயணம். இதுக்கு திருச்சபை சப்போர்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க, புரியுதுங்களா? யாரை நம்பியும் யாரும் பாத யாத்திரை வரல, என்னை நம்பி நான் பாத யாத்திரை வரேன். இந்த பாத யாத்திரை எனக்காக தான்.
நான் மனிதனா மாறணும், திருச்சபையில ஒரு நல்ல அங்கத்தினனாக நான் செயல்பட வேண்டும். இதுதான். மற்றபடி பாப்பரசரும் சரி, குருக்களும் சரி, பாத யாத்திரை போங்கன்னு யாரும் சொன்னதே கிடையாது. இதை நான் ஏற்கனவே நான் சொன்னது போல என்னை நான் சுத்திகரித்துக் கொள்கிறேன். இப்படி நான் சுத்திகரிப்பதனால் திரு அவைக்கு ஒரு நல்ல உறுப்பினராக நான் செயல்படுகிறேன். இதுதான். அதாவது சொல்லுவாங்க, பூவுன்னுவாங்கல்ல, பூவும் மலருக்கும் வித்தியாசம் இருக்கா? வித்தியாசமே இல்லை. பூனா ஒண்ணு. பூவிலே சிறந்த பூ சிரிப்பு. இவர் மல்லிப்பூ. உங்களுது? உங்களுது? எல்லாருமே. ஆனா என்ன பொறுத்தவரை பூவிலே சிறந்த பூ மன்னிப்பு தாங்க. மன்னிச்சுனாவே அவர் மகான் ஆயிடுறாரு. புரியுதுங்களா? மன்னிச்சுட்டாவே உங்களுக்கு அன்பு வந்துடும் பிறர் மீது. மன்னிக்கக்கூடிய சக்தியை கொடுப்பவர் கடவுள். அப்போ அந்த மன்னிப்பை நாம பெற்றுக்கொண்டா மற்றவங்களை நாம் மன்னித்து மனித நேயம் வளர்ப்போம். அதே போல மலரிலே சிறந்த மலர் சொல்லுங்க, குறிஞ்சி மலர் எல்லாம் சொல்றாங்க.
KATHOLIKA MALAR.
ஆனா KATHOLIKA MALAR ஒண்ணு அசைவாடி கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா? ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, என் பேரை சொல்லிக்கின்னு நான் தான் கடவுள், நிறைய பேர் வருவாங்க இறுதி காலத்துல, அவங்களெல்லாம் நம்பாதீங்கன்றார். மாறாக கத்தோலிக்கத்துல பாத்தீங்கன்னா திரு அவையை ராயப்பரை பார்த்து சொல்றாரு, உன் பேர் பாறை, இந்த பாறையின் மீது என் திரு அவையை கட்டுவேன், நரகத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. எனவே பாரம்பரிய தொட்டு பாப்பரசர், கர்தினால்மார்கள், பேராயர்கள், ஆயர்கள் மற்றும் அருட்பணியாளர்களோடு இணைந்து நாங்கள் செயல்படுவது என்னவென்றால் அன்பு என்ற ஒன்றை வளர்ப்பது. அந்த அன்பை கத்தோலிக்கம் வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த அன்பிலே இந்த KATHOLIKA MALAR என்றுமே ஒவ்வொரு நாளும் புதிதாக பூத்து கொண்டிருக்கிறது. இந்த KATHOLIKA MALAR என்றுமே பூத்து குலுங்கி மற்றவர்கள் பார்வைக்கு மட்டுமல்ல, நுகர்வதற்கு மட்டுமல்ல, அவங்க இதயத்திற்கு நல்ல மலராக அமைய வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி கூறி, அதே மாதிரி பசிலிக்கால எங்களது வந்து 24வது வருஷம் பாத யாத்திரை தொடங்கினாங்க. எங்களை பற்றி சொல்லணும்னா, என் பேர் ஏ ஜோசப் ராஜ்குமார், புனித பெலவேந்தரர் கத்தோலிக்க பங்கை சார்ந்தவன், சூளை சென்னை 112. இவங்கெல்லாம் பாத யாத்திரை வரான். நான் தலைவர் ராபர்ட் டேவிட் கூட பாத யாத்திரை போனேன். இது இந்த 33வது ஆண்டு. நான் ஒரு டீமை தொடங்கி இது 24ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் இயர் எங்களது வந்து ஜூபிலி இயர், வெள்ளி விழா ஆண்டு. எனவே இந்த KATHOLIKA MALARை சந்திப்பதிலே மகிழ்வு அடைகிறேன். அதே போல திரு அவை இந்த பாத்தீங்கன்னா கத்தோலிக்க உயர் பசிலிக்காவா பாப்பரசர் ஆக்கியிருக்கிறாரு. இந்த வருடம் அப்போஸ்தல் பிளஸிங்கை கொடுத்திருக்கிறாரு. அம்மா காட்சி கொடுத்த அந்த பால்கார முடவனும் போர்த்துகீச மாலுமியும் உண்மை என்று நிரூபித்து ஆராய்ந்து இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நம்மை வழிநடத்தும் இந்த ஆண்டு வேளாங்கண்ணி பெருவிழா சீரும் சிறப்பும் நடக்கும். இனி வரும் காலத்திலே நிறைவாக பெற்று நிறைவாக வேளாங்கண்ணியில் மக்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இறை எண்ணெய் பரிந்துரை பெற்று மனிதர்களாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.